வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அடிக்கடி உங்களுடைய வீட்டிற்கு பூனை வருது அப்படின்றப்போ நிச்சயம் உங்கள் வீட்டில் நிறைய நிறைய எதிர்பாராத விஷயம் நடக்க போது, பணம் கொட்டி கொட்டி வரப்போது. நிச்சயமாக அந்த பதிவை பார்க்குறவங்க ஒரு சில விஷயங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக பூனைன்றது இருக்கும். ஒரு ஆனால் நிறைய பேர் நம்ம என்ன சொல்லுவோம், பூனைன்றது வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா? பூனைகள் வந்து மர்மமான மற்றும் ஆன்மீக சக்தி கொண்ட உயிரினமாக கருதப்படுது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீக நம்பிக்கைப்படி ஒரு பூனை உங்கள் வீட்டுக்கு தவறாமல் தொடர்ந்து வந்துட்டே இருந்தால் என்ன பலன்ன்றதை அந்த பதிவில் தெளிவாக ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில உயிரினங்கள் தொடர்ந்து நம்ம வீட்டுக்கு வருகை புரியும் போது நல்ல அறிகுறியாகும். இன்னும் ஒரு சில உயிரினங்கள் நம்ம வீட்டுக்கு வரு வருகை புரியும் போதும் கெட்ட அறிகுறியாகவும் இருக்கும். அதுவும் பூனை குறுக்காலெல்லாம் போச்சு அப்படின்றப்போ நம்ம ஏதாச்சும் நல்ல விஷயத்துக்கு போகிறோன்றப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப பயம் வந்துடும். இப்படி நிறைய பூனையை சுற்றி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம மனசில் இருக்குது, கெட்டது பூனை வந்தாவே கெட்டது கெட்டதுலாம். ஸோ அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு, அதுவும் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு ஒரு பூனை வருது அப்படின்றப்போ தவறாமல் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு தவறாமல் வந்தால் அது சில குறிப்பிட்ட அறிகுறிகளை காட்டுதுங்க. பூனைகள் பில்லி சூனியங்களை கண்டறியும் திறன் கொண்டவை அப்படின்னு பழங்கால நம்பிக்கைகள் கூறுது. நம் முன்னோர்கள் இவற்றை ஆபத்துக்கான எச்சரிக்கை அல்லது நல்ல செய்திகளின் தூதர்களாக கருதுனாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பூனை வீட்டுக்குள்ளே வந்தால் ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக அதோட அதோட பலன் என்னன்றதை பார்க்க போகலாம். ஃபஸ்ட்டு பூனை வீட்டுக்கு வர்றது ரொம்ப நல்லதா? ஆமாங்க, ஒரு வீட்டிற்கு பூனை தவறாமல் வருவது அந்த குடும்பம் நல்ல உணவு, செழிப்போடு செல்வ வளத்தோடு வாழப்போகுது வாழது. அது இப்போ ஒரு வேளை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அந்த பூனை உங்கள் வீட்டுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறப்போ பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைய போகுதுன்னு அர்த்தம். பூனைகள் உணவு கிடைக்கும் பாதுகாப்பான இடங்களையே தேர்ந்தெடுக்கும். இது அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்குதுன்றதை காட்டுது. சரிங்களா? பூனைகள் எதிர்மறை சக்திகள் இருக்கும் இடத்துக்கு வரவே வராது. எனவே உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி பூனை வருவது அந்த இடம் நிம்மதியான, பாதுகாப்பான, நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்க தெய்வாம்சம் குடி பொருந்திய ஒரு இடமாக கருதப்படுது உங்கள் வீடு. ஒரு பூனை உங்கள் வீட்டில் குட்டி போடுவது மிகவும் நல்ல சகுனமாக கருதப்படுதுங்க. இது குறிப்பாக வீட்டில் வசிக்கும் தம்பதியருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சதா தகராறு வந்துட்டே இருக்குது அப்படின்றப்போ இன்னும் ஒரு நல்ல பதிவாக பார்க்கப்படுது. ஜோதிடத்தின்படி பூனை சந்திரனுடன் தொடர்புடையது. சந்திரன் மனித மனதோட நிலை, உணர்ச்சிகள் மற்றும் அதிர்ஷ்டத்தை குறிக்குது. ஒவ்வொரு பூனை உங்கள் வீட்டுக்கு வந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆன்மீக நம்பிக்கைகளின்படி பூனை செல்வத்தை கொடுக்கும். அதாவது ஒரு சில எல்லா பூனையுமே வந்து எல்லா பூனையும் ஒரே நேரத்தில் இருக்கிறது கிடையாது. ஒரு ஒரு பூனையும் ஒரு ஒரு நேரத்தில் இருக்குல்ல. அந்த வகையில் நிறத்தின் அடிப்படையில் எந்த பூனை வந்தால் என்ன பலன்றதையும் அதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு பதிவை பார்க்கும்போது அந்த பதிவில் நம்ம எல்லா விஷயங்களும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கிளியராக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு உயிரினம் வருது, அது நல்லதா கெட்டதா, நிறைய பேர் வந்து அதை வளர்ப்பாங்க, நிறைய பேர் வந்து அது கெட்ட சக்தியை இழுத்து அடிக்க இழுத்துட்டு வருதுன்னு சொல்லிட்டு அதை விரட்டியில் அடிப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு விஷயமும் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு மாதிரியான மாறுதல்களை கொண்டு வந்து கொடுக்கும். எந்த நிறை பூனை வளர்த்த அதிர்ஷ்டம்ன்றது ஃபஸ்ட்டு இதில் சொல்கிறாங்க. முதல் முக்கியமான விஷயம், கருப்பு பூனை குறுக்க வந்தால் சிறிது நேரம் கழித்து தான் நம்ம போகணுன்றது முக்கியமான விஷயம். முந்தைய காலங்களில் காளைகளை பூட்டி வண்டியில் செல்கிற ஒரு பழக்கம் இருக்கும். அப்போ கருப்பு பூனை குறுக்க வந்தால் அந்த காளைகள் மிரண்டு ஓடும். அதனால் வண்டியை நிறுத்தி கொஞ்ச நேரம் கழித்து போவாங்க. இல்லை பூனை வந்து கு வந்தால் எதிர வந்து போக மாட்டாங்க. அதனால் கருப்பு பூனை சனி மற்றும் ராகுவோட அம்சமாக கருதப்படுது. இவங்களோட கோபத்துக்கு ஆளாகக்கூடாது. உங்களுடைய பார்வை நம் மீது அவங்க அதாவது இவங்களுடைய பாடை பார்வை உண்மையில படக்கூடாது அப்படின்றதுக்காகவும் கருப்பு பூனை குறுக்க வந்து சிறிது நேரம் கழித்து தான் அவங்க கழுவாங்க போவாங்க. உங்கள் வீட்டில் ஒரே துரதிருஷ்டமாக இருக்குது, ஒரே கெட்ட சகுனமாக இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குன்றவங்க தாராளமாக உங்கள் வீட்டில் வந்து கருப்பு பூனை வளர்க்கலாம். அவங்களுக்கு வரக்கூடிய கெட்ட விஷயங்களை எல்லாம் அது கிரகிச்சிக்கும். இதெல்லாம் நமக்கு நமக்கு வரக்கூடிய துன்பங்கள்லாம் குறையும், நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாராளமாக நீங்கள் கருப்பு பூனை வளர்க்கலாம். இப்பொழுதெல்லாம் எங்குமே கருப்பு பூனை பார்க்க முடியறதே கிடையாது இல்லைங்களா? கருப்பு பூனை பொதுவாக மந்திரவாதம், பில்லி, சூனி, ஏவல் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்படுவதை நம்பி வந்தாங்க. இது துரதிருஷ்டத்துக்கான அடையாளமாக வச்சு யாருமே அதை வளர்க்காமே இருந்தாங்க. ஆனால் நீங்கள் கருப்பு பூனையை நீங்கள் வளர்த்துட்டு வந்தீங்கன்றப்போ வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். வெள்ளை பூனையும் வளர்க்கலாம், எல்லா பூனையும் வளர்க்கலாம். ஆனால் கருப்பு பூனை ஒரு அதிர்ஷ்டமாக கருதப்படுது, சரிங்களா? அப்போது பூனை வந்தால் நீங்கள் இனிமேல் அதை வெட்டி அடிக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயங்க, உங்கள் உங்கள் வீட்டுக்கு பூனை வருது, இல்லை உங்கள் வீட்டில் இது வரையும் பூனை இல்லை அப்படின்றப்போ நீங்கள் ஒரு பூனையை வந்து வளர்த்து தினமுமே அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டே வாங்க. நீங்கள் தினமுமே அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டே வரும்பொழுது உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்குங்க. நிச்சயமாக ஒரு சில விஷயங்கள் நம்ம தொ தொடர்ந்து செய்யும் பொழுது அது நம்ம வாழ்க்கையில் நம்மளையே எதிர்பாராத நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். பழுப்பு நிற பூனைகள், பழுப்பு நிற பூனை அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றப்ப வீட்டில் வந்து நிறைய பணம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து செல்வம் சேர ஆரம்பிக்கும், சரிங்களா? ஒரு பூனை வீட்டுக்கு வந்தால் அதை நீங்கள் ஒரு குழந்தை தத்தெடுத்துக்கு சமம். அடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள்ளே உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனையும் கஷ்டமும் ஒன்று ஒன்றா விலகிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அதனால் இந்த பதிவை பார்க்குற யாராக இருந்தாலும் பூனைகளை ஒரு கெட்ட சகுனமாக எடுத்துக்கோ. தினமுமே உணவளிங்க, தினமுமே பார்த்துக்கோங்க. இப்போ பூனை ஒரு வீட்டுக்கு வருதுன்றப்போ இந்த பாம்பு, பூரா எதுவுமே வீட்டு பக்கம் வரவே வராதுங்க. எல்லாமே நல்லது மட்டும் தான் நடக்கும். இந்த பதிவு பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.